இளையான்குடி மாறநாயனார் குருபூஜை ஆவணி மகம்.
நம்ம கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, எங்கேயும் கிடையாது. அதுல நாம தெரிஞ்சுக்கிற பாடம், நம்ம அந்த மாதிரி செய்ய வேண்டாம். அது வன்தொண்டுன்னு சொல்லி நம்மளை யாரும் செய்யவும் தூண்டலை. பெரிய புராணம் காட்டக்கூடிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? எந்த நிலையில நின்னாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரந்தாள் மறவாமை பொருள். அதை தான் பெரிய புராணம் கற்றுக் கொடுத்தது. இன்னைக்கு நாயன்மார் மாதிரி ஒருத்தர் கூட பார்க்க முடியாது. கண்ணப்பர் மாதிரியோ, குங்குளிய கலையர் போலவோ, மானக்கஞ்சாரர் போலவோ, ஏன் எந்த நாயன்மார் மாதிரி அங்க ஜாதி கிடையாது. கடல்ல இருந்து மீனை வீசிய அதிபத்தரும் ஒண்ணு, கோயில் கோயிலா போய் கன்னி தமிழ்ல பாடினாரே சம்பந்தர், அவரும் ஒண்ணு. சைவத்தினுடைய அந்த அகல நீளங்கள் எல்லாம் பார்க்கணும், எல்லாம் கடந்து நிற்கும். அங்க ஏற்கப்படக்கூடிய ஒரே பொருள் ஈசர்வால் அன்பு. இப்ப நாம ஈசர்வால் அன்புன்னு ஈசரோட நிறுத்தி விடக்கூடாது. அதுதான் நாம அடுத்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஈசர்வால் தான் அன்பு. நான் இந்த ராஜேந்திர சோழரையும் சோழ ஈஸ்வரரையும் அம்மா ஞானாம்பிகையும் கும்பிட்டுறேன், என் கடமை முடிஞ்சிருத்தா அப்படின்னு சத்தியமா முடியல. ராஜேந்திர சோழீஸ்வரரையும் ஞானாம்பிகையும் ஒருத்தர் உண்மையா கும்பிட்டாருன்னா அவர் அடுத்து கும்பிட வேண்டியது அடியார் பெருமக்களை. அதுக்கு எல்லாம் கிடையாது. இப்பதான் பார்த்தோம் சிறுத்தொண்டரை. அவர் அருமை மகனார், அவர் கரியாக கொடுத்து என்கிறார் நம்பியாண்டார் நம்பி. நந்தம் நாதனா நம்பியாண்டார் நம்பி. ஏன் கற்பகம் என்றார்? கேட்டதை கொடுப்பது கற்பகம், நினைத்ததை கொடுப்பது சிந்தாமணி. ஆம், நினைத்ததை கொடுக்க சிந்தாமணியாக அவர் தேவியாரும், கேட்டதை கொடுக்க கற்பக விருட்சமாக நாயனார் விளங்க இந்த ஊரே மாறனுடைய ஊராக மாறி இளையான் தன்குடி மாற இந்த ஊரை தன் மாறி ஆக்கிவிட்டார் அந்த பெருந்தகையார். பெரிய புராணத்துல திருமுது பற்றி வருகின்ற இடங்கள்ல நிறைய நாயன்மார் செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 13-14 நாயன்மார்கள் திருமுது படைக்கிறது தான் அவங்களுடைய திருத்தொண்டே. எந்த நிலைக்கும் போய் திருமுது படைக்கலாம் என்பது அந்த வரலாறுகள் வாயிலாக நாம் கற்கின்ற ஒரு பாடம். கொஞ்சம் விளங்க சொன்னால் எளிதாக புரியும். இப்போ சிறுத்தொண்டர்கிட்ட போனோம். நாயனார் சிறுத்தொண்டர் வலிய பாசம் செற்ற மாமா தீரதம் போர் ஏ வலிய பாசம் செற்ற மாமா தீரதம் போர் ஏறி இருக்கிறார்.
பாங்கி நல்லார் பணிவும் செய்வார் பாரிடமும் பரிசேயே. நோக்கி நல்லார் பாடலோடு தொல்கழலே வணங்கி தாங்கி நில்லார் அன்பினோடும் தலைவனிந்தாள் இடர்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓரான் உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் ஜடை மேல் கரந்தாய். அருத்தனாய அதிவேதம் அடியிணையே பரவும் விருத்தது வீரர் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல
ஞானாம்பிகை சமேத ராஜேந்திர சோழீஸ்வரருடைய ஆலயத்திலே இளையான்குடி மாறனுடைய ஜென்ம நட்சத்திரமான மகா நட்சத்திரத்தின் பெருவிழாவானது இன்றைய தினம் காலையிலே 7:20 மணி அளவில் துவங்கி ஸ்ரவண ஜப ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறு மணித்துளியில் பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்று முதலில் மாறனுடைய மூலவருக்கு மகா அபிஷேகங்கள் நடைபெற்று, அதைத் தொடர்ந்து ஞானாம்பிகைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று, அதைத் தொடர்ந்து சுவாமி மூலவருக்கு பரமேஸ்வரருக்கு அபிஷேகம் நடைபெற்று, உற்சவமூர்த்திகளுக்கும் தொடர்ச்சியாக அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். பக்த கோடி மெய்யன்பர்கள் திரளாது ஆலயத்துக்கு வந்திருந்து இங்கே எல்லாம் வல்ல ஞானாம்பிகை சமேத ராஜேந்திர சோழீஸ்வரர் ஆலயத்தில் நடக்கக்கூடிய வைபவங்களை கண்டுகளித்து எல்லாம் வல்ல அந்த பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்தியப்படுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார்கள். இப்பொழுது பூர்ணாகுதியானது நிகழவுள்ளது. ஓம் பூர்ணாகுதி முத்தமான் ஜுஹோதி சர்வவை பூர்ணாகுதிः சர்வமேவாப்னோதி அதோயம் வைஹ பூர்ணாகுதிः சர்வமேவ பிரதிவிந்ததி. ஓம்.
வணக்கம். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. 63 நாயன்மார்களும் சிவன அருளால் அவரிடம் சோதனைகள் பல நிகழ்த்த பெற்று அதில் வெற்றி பெற்று அவருடைய திருவடி நிழலில் இருப்பவர்கள். இதில் முக்கியமான விஷயம்னா, எல்லாருமே வந்து அந்த பகல் பொழுது 11:30 முதல் பகல் 12 மணி வரல அரை மணி நேரத்தில் உச்சிக்கால பொழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த உச்சிக்காலத்தில் அன்னதானம் செய்வதற்காக காத்திருந்து, ஏன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வீடுகளிலேருந்து வெளியேருந்து ஒருத்தர் வந்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. உள்ளூர் மக்களுக்கு எல்லாருக்கும் வீடு இருக்கும், அவங்க அவங்களுக்கு சாப்பாடு. அப்போ வெளியேருந்து யாராவது வந்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா தான் அன்னதானம் செய்ய முடியும். அதனால் அவங்கவுங்க வாழ்ந்த பகுதிகளில் யார் வருவாங்கன்னு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி செல்விருந்து நோக்கி வருவிருந்துக்காக காத்திருப்பாங்களாம் அந்த காலத்தில் இருந்தவங்க எல்லா மக்களுமே. விருந்தோம்புதலை பற்றி வள்ளுவர் அப்படி சொல்கிறார். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு போகிற மக்களுடைய பாதங்களை பின்பக்கம் பார்த்துட்டு அவங்க போகிறாங்களேன்றத வருத்தத்தோடு பார்த்துட்டு சரி அடுத்து யார் வருவாங்கன்றதுக்காக காத்திருப்பாங்களா அந்த காலத்தில் விருந்தோம்பல் மக்கள். இன்றைக்கெல்லாம் வந்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம அதாவது இல்லறத்தானுடைய கடமை அது. அப்படியெல்லாம் நம்ம வளருமானா நிச்சயமாக இல்லை, இல்லையா? கிராமத்தில் இருந்தாலும் சரி, நகரத்தில் இருந்தாலும் சரி, படித்தவர்கள், படிக்காதவர்கள், பணக்காரர்கள், ஏழைகள், எந்த தரப்புலையும் வந்து இந்த விருந்தோம்புதல் பழக்கன்றது அந்த மாதிரிலாம் குறைஞ்சி போச்சு. அன்னதானன்ற முறையில் அங்கங்கே நிறைய பேர் அன்னதானம் செய்கிறாங்க, தினசரி செய்கிறாங்க, தேடி போய் செய்கிறாங்க. ஆனால் அந்த காலத்து வழக்கம் 11:30 முதல் பகல் 12 மணிக்குள்ளே தினசரி அன்னதானம் செய்யணும். அது உச்சி பொழுது. ஒருத்தர் பசின்னு கேட்குறாரு, நேரங்காலம் பார்க்காம எந்த நேரத்துலையும் நம்ம கொடுக்கலாம். தனிப்பட்ட முறையில் அன்றாட வழக்கமாக வச்சுக்கிறது இந்த நேரம். அப்படி வாழ்ந்தவர்கள் 63 நாயன்மார்களும் அதில் சிறப்பானவர் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம காரைக்கால் அம்மையாரை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அவங்க வந்து அந்த 12 மணிக்கு பகல் பொழுதில் சிவபெருமான் வந்து உணவு கேட்கிறார். அப்போ அவங்க தனி கொடுத்தனும் சின்ன பெண், காரைக்காலமர் வந்து கல்யாணமான புதிய இளம் தம்பதிகளாக இருக்காங்க. அந்த அம்மா மட்டும் தனியாக இருக்காங்க. அவர் கணவர் வந்து ஏதோ கடை வச்சுருக்காரு. அந்த கடையெல்லாம் மூடிட்டு வர்றதுக்கு 1 மணி 2 மணி ஆகலாம் இல்லையா? அந்த நேரத்தில் இந்த சிவன் வந்து எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுக்கும்போது அந்த கால வழக்கப்படி எல்லாருமே இப்போ 30 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட எல்லாருமே இந்த குக்கர்லாம் வர்றதுக்கு முன்னாடி சாப்பாடு சோறு அதை வந்து வடித்து கஞ்சியை ஓரமாக வடித்து ஓரமாக வச்சுருவாங்க. அது கஞ்சி பாட்டு வடிஞ்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற குழம்பு வைக்கிறது, பொரியல், அது இதனால வேலை நடந்துகிட்டு இருக்கும். திடீர்னு யாராவது வந்தால் வெறும் சோறை வச்சு தயிரோ மோரோ ஏதோ ஒன்று போட்டு பால் எல்லாம் போட்டு ஏதோ ஒன்று வச்சு சாப்பாடு கொடுக்கலாம்னு எந்த நேரமும் பசியாற்றுவதற்கு தயாராக இருந்தாங்க 30 ஆண்டுகளுக்கு முன்னே வரைக்கும். இப்போ என்னாச்சு, எல்லாம் முதல்ல குழம்பு வைக்கிறாங்க, பொரியல் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் குக்கரை வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு காத்திருக்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒருத்தர் வந்தால் குழம்பையும் பொரியல் வச்சு சாப்பிட முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம சிவபெருமான் வந்து காரைக்காலமேட்டு சாப்பாடு கேட்கும்போது அந்த மாதிரி வெறும் சோறு தான் இருக்குது, எடுத்து கொடுத்துட்டாங்க சாப்பிடுங்கன்ட்டு. குழம்பு வச்சு தரேன் அப்படின்னாக்கா அவங்களுடைய பசி கொஞ்சம் கூடுதலாயிருமோ, வேதனையில் இருப்பாங்களோன்ட்டு அவங்க வெறும் சோறு. இந்த மாம்பழம் கணவர் கொடுத்து அனுப்பியிருந்தார், அந்த மாம்பழத்தை கொடுத்தாங்க. இதனுடைய வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். மாங்கனி பெற்றது, அந்த அம்மா முக்தி அடைஞ்சது, இதெல்லாம் இந்த மாதிரி பகலில் இருந்தது. அப்புறம் இது எப்பவுமே யாருன்னா வருவாங்கன்னு இருக்க சூழ்நிலையில் காத்திருக்கும் போது பகலில் செஞ்சல, நம்மகிட்ட சாப்பாடு கூட அக்கம் பக்கத்தில் கேட்டோ இல்லை வேறு இடத்துலையோ வாங்கி ஏற்பாடு பண்ணிடலாம் பகல் பொழுதில். ஆனால் இரவு நேரத்தில் நல்ல மழை பெய்யுது, கொட்டு மழை, அடை மழை. அது சிவனால் உருவாக்கப்பட்ட மாயை மழை. அந்த மாயை மழையில் யாரும் வெளியே போக முடியாது. அப்போ Sivaganga மாவட்டம், தற்காலத்தில் Sivaganga மாவட்டத்தில் இளையான்குடின்ற ஊரில் மாறநாயனார் அவர் இருக்கார். அவர் வந்து விவசாயம், அதாவது வேளாண்குடியில் பிறந்து விவசாயம் செய்கிறார், வேளாண்மை செய்கிறார். விவசாயன்றதே தமிழ் வார்த்தை இல்லைன்றாங்க. அதனால் வேளாண்மை அவர் வந்து செஞ்சு நல்ல வசதியோடு வந்து எல்லா மக்களுக்கும் நிறைய அன்னதானம் செய்து, அப்புறம் சிவனுடைய சோதனையால் வறுமைக்கு உட்பட்டு உயர்ந்த மாளிகை வீட்டில் இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக பண வரவு குறைந்து சாதாரண குடிசை வீட்டில் இருக்கார். அப்போதும் அவருடைய மனைவி அவர் மீது அன்பு கொண்டு அதே குடிசை வீட்டில் அந்த அன்பு மாறாமல் 2 பேரும் இல்லறம் நடத்தி வருகிறார்கள். அந்த சூழ்நிலையில் சிவபெருமான் இவர்களை ஆட்கொள்ள எண்ணி அவங்களுக்காக சோதனை செய்கிறார். மாயை மழை, நல்ல மழை பெய்யுது, ஊரே வெள்ளக்காடில் மிதக்குது, சின்ன கிராமம், வயல்வெளி. அப்போ இவர் வந்து ராத்திரி 9 மணிக்கு, சரி நாம் வந்து இன்றைக்கி சமைக்கலை, சாப்பாடு இல்லை, நம்ம வந்து பேசாமல் படுத்து தூங்குவோம், தண்ணியை குடிச்சிட்டு படுத்து தூங்கணும். தண்ணியை குடிச்சிட்டு அவங்க 2 பேரும் படுத்து தூங்குறாங்க, தூங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கதவு தட்டுறாரு, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கொடுங்க, நீங்கள் தான் இந்த ஊரில் அன்னதானம் பண்ணுறதாங்களே அப்படி இப்படின்னு வந்து சிவபெருமான் வந்து ராத்திரி கொட்டு மழை, அடை மழை, அந்த அடைமழையில் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவங்களை சோதிக்கிறார். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் என்ன பண்ணுறாரு, இளையான்குடி மாறநாயனார் யோசனை செஞ்சு வயலில் ஏதாச்சும் அந்த நெல் கதிர்கள் இருக்கும், அதை ஏதாச்சும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து நம்ம என்ன பண்ணலான்ட்டு வயலுக்கு போகிறார். வயல்லெல்லாம் வெள்ளம், ஏற்கனவே வயலில் விளைச்சல் இல்லை, அந்த வயலில் வந்து மழை பெஞ்சு அந்த நெல்லெல்லாம் சாஞ்சு கிடக்கு. அதெல்லாம் பிறக்கி உருக்கி எடுத்து ஒரு மாதிரி கொண்டு வந்து அதை இடித்து கொஞ்சம் அரிசியை ஆக்கி, நம்ம உணவு முறை தமிழர்களோட உணவு முறை பச்சரிசி தான். அரிசி என்றாலே பச்சரிசி சாதம் தான். சித்த வைத்தியத்துலேயும் பச்சரிசி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க, புழுங்கரிசி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அரிசியை மதிப்பு கூட்டப்பட்டதாக புழுங்கரிசி செஞ்சு சாப்பிட்டு பழகிறோம். பெருசாக ஒன்றும் அதுக்காக வருத்தப்பட வேண்டாம், பச்சரிசி சாப்பிட்லாம். ஆந்திர மக்கள்லாம் பச்சரிசி தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. இப்படி நம்ம மாறநாயனார் வந்து என்ன பண்ணுறாரு, அரிசியை கொண்டு வந்து கொடுத்துட்டார். எப்படியாச்சும் சமைச்சு அவருக்கு பசி ஆக்கு போற்று அப்படின்ட்டு. இப்போ இந்த குழம்பு வைக்கணும், காய்கறியெல்லாம் வேணும் இல்லையா, அதுக்கு எங்கே போகிறது? மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஏதோ ராத்திரி 9 மணி, யார் வீட்டுக்கும் போக முடியாது. எங்கள் வீட்டு எதுவுமே இல்லை, வறுமையினால எதுவும் இல்லை. அப்போ வீட்டுக்கு வெளியே அந்த பின் கொல்லை பக்கத்தில் ஏதாவது கீரை செடிகள் இருக்கான்னு அந்த மாதிரி போய் பார்த்து ஏதோ ஒரு கீரை எடுத்துகிட்டு வந்து அதுலேயே குழம்பு பொரியல், அந்த கீரையே குழம்பு செய்கிறது, அதே பொரியல் எல்லாம் செய்கிறாங்க. விறகடுப்பு இல்லை, தெரியல. அப்போ வீட்டினுடைய கூரையில் இருக்க அந்த மூங்கில் கூரை வீடு தானே, அதில் இருக்க எங்கெங்கெல்லாம் அந்த மூங்கிலை வெட்டி எடுத்தால் அந்த கூரையும் ஒன்றாகாது, ஓரளவுக்கு தாங்கும், அப்புறம் மீதி அப்புறம் பழுது பார்த்துக்கலான்ற முறையில் அங்கங்கே இருக்கிற மூங்கில்களெல்லாம் வெட்டி எடுத்து அவர் என்ன பண்ணுறாரு, விறகரிக்க கொடுக்குறாரு. அந்த அம்மா அதை விறகு எரித்து சமைச்சு அப்புறம் அவருக்கு உணவு பசியாற்றக்கு அழைக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் அவங்களுக்கு காட்சி கொடுத்து அருள் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக ஆவணி மாதம் மக நட்சத்திர அடிப்படையில் Sivaganga மாவட்டம் இளையான்குடி ஊர், அது இளையான்குடி வட்டம் தாலுகா எல்லாம் ஒன்று தான். அங்கே வந்து சிறப்பாக நடைபெறுகிறது அந்த ஊர் ஈஸ்வரன் கோயிலில். 63 நாயன்மார்களுக்கு ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குறிப்பிடத்தகுந்த இடங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவங்கவுங்க எந்தெந்த ஊரில் வாழ்ந்திருந்தாங்களோ அந்த ஊர் சிவன் கோயிலுக்குள்ளே, ஈஸ்வரன் கோயிலுக்குள்ளேயே வந்து வழிபாடு குரு பூஜைகள் நடக்குது நிறைய இடங்களில் சிறப்பாக இருக்குது. காரைக்கால் அம்மையார் வந்து சென்னை அருகே திருவள்ளூர் மாவட்டம் திருவலங்காடு என்ற பகுதியில் இறைவனை அடைந்தார். அங்கேயும் காரைக்கால் அம்மையாருக்கு குரு பூஜை மிக சிறப்பாக 3 ஆண்டுகளாக நடக்கும். மேலும் இந்த காணொலி வழங்கிய நம்ம சென்னையிலேருந்து போய் இந்த இளையான்குடி மாறநாயனார் குரு பூஜையை மட்டும் பார்க்கறதுக்காக பயணம் செய்து அதை தரிசனம் செய்து இல்லாமல் அந்த குரு பூஜை காணொலியில் நமக்காக அன்போடு வழங்கிய அம்மா திருமதி ஈஸ்வரி அவர்கள், சென்னை போரூரை சார்ந்தவர்கள், அவங்களுக்கு கோடானு கோடி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து தொடர்புகள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogathandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும். சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும். வீண் பம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.